பற்றி எரிந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை வழக்கம் போல நிலைவித்துவான்களை முடிக்க முயற்சிக்கிறார் ஸ்டாலின். சங்க பிரதிநிதிகள் என சிலரை அழைத்து இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு அளித்த சலுகைகளால் தூய்மை பணியாளர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்கிறார்கள் என உருட்டுகிறார். இந்த நாடகம் ரொம்ப பழசு சார், பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு என்கிறார்கள் மக்கள். தூய்மை பணியாளர்கள் தற்போது வாங்கிக் கொண்டிருக்கும் சம்பளத்தை விட ஸ்டாலின் சொல்லும் தனியார் கம்பெனி குறைவான சம்பளம்தான் கொடுக்குமா? இப்போது வாங்கிக் கொண்டிருக்கும் சம்பளத்தை விட குறைவான சம்பளத்திற்கு அவர்கள் ஏன் பணி செய்ய வேண்டும்? உலகில் ஊதிய உயர்வு கேட்டு போராடி பார்த்திருப்போம். ஆனால் ஊதியத்தை குறைக்காத என்றும் பணிகொடு என்றும் போராடிய அவலம் சென்னையில் தான் அரங்கேறியது. ஊதியத்தை குறைத்துவிட்டு வேலையை பறித்துவிட்டு காலையில் உணவு போடுகிறேன் என்கிறார் ஸ்டாலின். தூய்மை பணியாளர்கள் தானே, பட்டியல் சமூக மக்கள் தானே, சோறு போட்டா முடிஞ்சிடும் என திமுகவில் இருக்கும் பல முதலாளிகளில் ஏதோ ஒரு முதலாளி ஐடியா கொடுத்திருப்பார் போல.